ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினாலு. கதையின் பெருமை. ஆயினும் ஏதோ கொஞ்சம் என் புத்திக்கும் விவேகத்திற்கும் திறன் இருக்கிறதே, உள்ளத்தில் உறையும் ஹரியின் தூண்டுதலினால் அதற்கேற்றவாறு கூறுவேன். என்னுடைய ஐயங்கள் மயக்கங்கள் தவறான எண்ணங்கள் போகுமாறு சம்சார ஆற்றைக் கடப்பதற்காகக் கூறுவேன். ராம கதை அறிஞர்களுக்கு அமைதியளிப்பது. எல்லா மக்களாலும் ரசிக்கத்தக்கது. கலியின் பாபங்களை போக்குவது. ராம கதை கலி என்ற பாம்பிற்கு மயில் போன்றது. விவேகம் என்ற சுடரை வெளிப்படுத்துகின்ற அரணிக்கட்டை. இந்த கதையினால் ஆத்ம ஞானம் பெறலாம் என்பது கருத்து. ராம கதை கலியில் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்ற வல்ல காமதேனு. நல்லோர்களுக்கு சஞ்சீவனி வேர். பூமியில் அலைபாய்கின்ற அமுத நதி. மரண பயத்தை போக்குவது. தவறான கருத்துக்கள் என்ற தவளைகளுக்குச் சாரை பாம்பு போன்றது. ராம கதை அசுர படை போன்ற நரகத்தை வேரறுத்து சாதுக்களுக்கும் தேவர்களுக்கும் ஹிதம் அளிக்கின்ற துர்காதேவி. சாது சமாஜம் என்ற பாற்கடலுக்கு லக்ஷ்மி போல அகில உலகின் சுமையையும் தாங்குவதில் அசையாத பூமி போன்றது. யமதர்மராஜனின் படையின் முகத்தில் கரியைப் பூசுகின்ற யமுனை போன்றது. ஜீவர்களுக்கு முக்தி அளிக்கின்ற காசி போன்றது. ராமனுக்குப் பிரியமான தூய துளசி போன்றது. துளசீதாசரின் ஹிதம் தேடும் தாயான துளசி போன்றது. சிவபெருமானுக்கு நர்மதை நதி போல பிரியமானது. எல்லா விதமான சித்திகள் சுகம் செல்வம் இவற்றின் குவியல். நற்பண்புகள் என்ற தேவர்களுக்குத் தாய் அதிதி போன்றது. ராமபிரானிடம் ஏற்படுகின்ற பிரேம பக்தியின் எல்லை நிலம். துளசீதாசர் கூறுகிறார், சித்திரகூடம் போன்ற உள்ளம் என்ற மலை மீது ராம கதை என்ற மந்தாகினியில் நாம் மூழ்கி பேரன்பு என்ற வனத்தில் ராமனை சஞ்சரிக்க வைக்க வேண்டும். ராமசரிதம்தான் அழகான சிந்தாமணி. நினைத்ததை அருளுகின்ற ரத்தினம். நல்லோர்களின் நல்ல புத்தி என்ற பெண்மணிக்கு அழகான அணிகலன். ராமனுடைய நற்பண்புக் குவியல் உலகிற்கு மங்களமளிப்பது. மோக்ஷம் செல்வம் தர்மம் பெருநல் வீடு கொடுப்பது. ஞானம் வைராக்யம் யோகம் இவற்றை போதிக்கின்ற சத்குரு. சம்சாரம் என்ற பயங்கர நோயை தீர்க்கின்ற தேவ வைத்தியர். சீதா ராமர்களிடம் பிரேமை என்ற பேற்றைப் பெற்றுக் கொடுக்கின்ற தாய் தந்தையர். விரதங்கள் தர்மங்கள் கட்டுப்பாடுகள் அனைத்திற்கும் விதை. பாவம், மனக்கொதிப்பு, சோகம் இவற்றை அழிப்பது. மேலும் இவ்வுலகிலும் மேலுலகிலும் பிரியமானதைக் காப்பாற்றிக் கொடுப்பது. ஆராய்ச்சி என்ற அரசனுடைய சூர வீரனான மந்திரி. பேராசை என்ற எல்லையற்ற கடலை வற்ற வைக்கின்ற அகஸ்திய முனிவர். பக்தர்களின் மனமாகிய காட்டிலே வசிக்கின்ற காமம், கோபம் மற்றும் கலியுக பாபங்களாகிய கட்டுக்கடங்காத யானைகளை வதைக்கின்ற சிங்கக்குட்டி. பரமேஸ்வரன் விரும்பிப் போற்றுகின்ற விருந்தினர். ஏழ்மை என்ற காட்டுத் தீயை அணைக்கின்ற விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற மேகம் அது. சிற்றின்ப வேட்கையாகிய கொடிய பாம்பின் விஷத்தை இறக்குகின்ற மந்திரம் அது. மகா ரத்தினம் இது. நெற்றி அதாவது தலையெழுத்தினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அந்த எழுத்துக்களை அழிக்கக்கூடியது. முன்வினை மூளாமல் தடுப்பது. அஞ்ஞானமாகிய இருட்டை போக்குகின்ற சூரிய கிரணம் போன்றது. அடியாராகிய பயிர்களை காக்கின்ற மேகம் போன்றது. மனதிற்கு வேண்டியதைத் தருவதில் கல்பகத்தரு போன்றது. நமது சேவைக்குரியவர்களான ஹரியையும் ஹரனையும் போல எளிதில் கிடைப்பது, சுகமளிப்பது. நல்ல கவிகளின் சரத்காலம் என்ற மனமாகிய ஆகாயத்தை அலங்கரிக்கின்ற தாரகை கூட்டம் போன்றது. சரத்காலத்தில் ஆகாயம் மேக சஞ்சாரமின்றி பளீரென்று தெளிந்து இருக்கும். அந்த இரவுகளில் தாரகைகள் ஒளி வீசி பிரகாசிக்கும். அதுபோல ராம கதை கவிகளின் மனதை முதலில் தெளிய வைக்கும். பிறகு அவர் பாடும் கவிதையெல்லாம் பளீரென்று ஜுவலிக்கும் என்று பொருள். ராம பக்தர்களை வாழ வைக்கின்ற செல்வம் போன்றது ராம கதை. புண்ணியங்கள் அனைத்தும் ஒருங்கே சேர்ந்து அளிக்கின்ற அரிய இன்பங்கள் போன்றது. உலகிற்கு கபடமின்றி ஹிதம் செய்வதில் சாதுக்கள் போன்றது. அடியார்களின் மனது என்ற மானச சரசில் நீந்துகின்ற அன்ன பக்ஷி போன்றது. கங்கையின் அலைகளின் மாலை போல் தூய்மைப்படுத்துவது. கெட்ட வழி, குதர்க்கம், கெட்ட செயல், கலியுகத்தின் கபடம், டம்பம் என்ற கொடுமைகளை எப்படி காய்ந்த விறகுகளை பெரு நெருப்பு அவிக்குமோ அதுபோல கொளுத்தி அழிப்பது. இத்தகைய ராம சரிதம் என்பது முழு நிலவின் கிரணங்கள் போல எல்லோரையும் மகிழ்விப்பதுதான். ஆயினும் நல்லோர்களின் நீல ஆம்பல் மலர் போலவும் சகோர பக்ஷி போலும் ஏங்கிக் காத்திருக்கின்ற மனதுகளுக்குச் சிறப்பாக ஹிதமளிப்பது, மேன்மை அளிப்பது.